வணக்கம். ஆரோக்கியமான வழியில தொப்பையை குறைக்க சில எளிய டிப்ஸ்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. உடல் எடை மற்றும் தொப்பையால நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இத்தகைய அதிகப்படியான உடல் எடையால உடல்ல பல நோய்களும் எளிதாக தாக்குது. பலர் தொப்பை மற்றும் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஜிம், டயட் இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. நிறைய பேர் தொப்பையை விரைவில் குறையணும்னு நினைச்சிட்டு கடுமையான உடற்பயிற்சியை ஃபாலோ பண்றாங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது எந்த பலனும் கிடைக்க போறது கிடையாது. அதுக்கு பதிலாக உடலுக்கு கேடு தான் விளையுது. தொப்பை மற்றும் உடல் எடையை குறைக்க நினைக்கும் போது அவசரப்படாம ஒரு சில மட்டும் சரியாகவும் நம்பிக்கையோடனும் ஃபாலோ பண்ணிங்கனாவே அதுக்கான பலனை பெறது உறுதி. அதனால தொப்பையால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு அதை குறைக்க சில எளிமையான மற்றும் ஆரோக்கியமான டிப்ஸ்களை பத்தி பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு தினமும் நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா தொப்பை குறைக்கிறது உறுதி. எலுமிச்சப்பழ ஜூஸ். தொப்பையை குறைக்க எளிய ஒரு வழி என்னன்னு பார்த்தோம்னா, வெது வெதுப்பான தண்ணியில எலுமிச்சப்பழ சாறை விட்டு அதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல்ல மெட்டாபாலிசம் அதிகரித்து கொழுப்புகள் கரைச்சி நாளடைவில் தொப்பையை மறைச்சிடும். வெள்ளை சாதத்தை தவிர்க்கணும். தினமும் வெள்ளை சாதம் சாப்பிட்றதுக்கு பதிலாக கோதுமை பொருட்கள் உணவில் சேர்த்துக்கலாம். வேணும்னா கைக்குத்தல் அரிசி, ப்ரௌன் பிரெட்டு, நவதானியம், ஓட்ஸு, திணை இதையெல்லாம் உணவில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உடல் எடை குறைய உதவியாக இருக்கும். தண்ணீர் குடிக்கணும். மெல்லி குறையணும்னு நினச்சிங்கன்னா தினமும் போதுமான அளவில் தண்ணி குடிச்சிட்டு வரணும். இது அடிக்கடி போதிய இடைவெளியில் தண்ணி குடிச்சிங்கன்னா உடலில் மெட்டாபாலிசம் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கிற நச்சுக்களையும் வெளியேற்றிடும். இனிப்பு உணவுகளை தவிர்க்கணும். இனிப்புகளை அறவே தவிர்ச்சிடணும். ஏன்னா இது ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடல் எடை மற்றும் தொப்பையை குறையிறதுல தடையை உண்டாக்குது. பூண்டு சாப்பிடணும். தினமும் காலையில் 2 to 3 பூண்டுகள் பச்சையாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழ ஜூஸ் குடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை ஆரோக்கியமான வழியில் விரைவில் குறையிறதோட மட்டும் இல்லாமல் உடலில் ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும். அசைவ உணவுகளை தவிர்க்கணும். வயிற்றுல தங்கியிருக்கிற அதிகப்படியான கொழுப்புகளை நீக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல அசைவ உணவுகளை அதிகமாக சாப்பிட்றத நீங்கள் தவிர்க்கணும்.
பழங்களை சாப்பிடணும். தினமும் காலை மற்றும் மாலையில் ஒரு பவுல் பழங்களை சாப்பிட்டிங்கன்னா தொப்பை குறையிறதோட மட்டும் இல்லாமல் உடலுக்கு வேண்டிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் கனிமங்களும் விட்டமின்களும் நம்மளுக்கு கிடைக்கும். பொரித்த உணவுகளை தவிர்க்கணும். தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எண்ணெயில் பொரித்த உணவுகளும் ஜிங்க் உணவுகளும் சாப்பிட்றத முற்றிலுமாக தவிர்த்திடணும். ஏன்னா இது உடலில் இருக்கிற கொழுப்புகளை அதிகரிக்க செய்யும். காரமான உணவுகளை சாப்பிடணும். மசாலா பொருள்களான பட்டை, இஞ்சி, மிளகு இதையெல்லாம் உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டு வரணும். இதனால் அதில் இருக்கிற காரமான கொழுப்பில் இருக்கிற கரையதோட மட்டும் இல்லாமல் இன்சுலின் சுரப்பை சீராக ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை குறைக்கும். நிறைய பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.